Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான பொது பட்ஜெட்டில் tamilnadu புறக்கணிக்கப்பட்டிருக்கு, tamilnaduங்கிற வார்த்தையே பயன்படுத்தப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு சமீபத்தில் எழுந்தது நாம் எல்லாருமே பார்த்தோம். tamilnadu எப்படி பொது பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி railway திட்டங்கள்லையும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு இவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பட்ஜெட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இடைக்கால பட்ஜெட். அதுல அறிவிக்கப்பட்ட பணம் கூட இதுல பெரிய அளவுல குறைக்கப்பட்டிருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்துக்காக tamilnaduல பாஜக உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்றதுக்காக போலியா அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளாக தான் அந்த அறிவிப்புகள் இருக்கே தவிர அதை எதையுமே வந்து இவங்க இந்த பட்ஜெட்ல அமல்படுத்தலை, கொண்டு வரலை அப்படிங்கிற பல்வேறு தரவுகள்லாம் இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த தரவுகள் எப்படி வெளியே வந்துச்சு, எந்தெந்த திட்டங்களில் நிதியை குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இந்தியாவில் railway வளர்ச்சி திட்டங்கள் சம்பந்தமான அறிக்கை வந்து பிங்க் புக் அப்படிங்கிற பேரில் ஒரு புத்தகமாக ஒரு அறிக்கையாக வெளியிடுவாங்க. இது வந்து நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் பண்ண உடனேயே வெளியிட வேண்டிய ஒரு அறிக்கை. ஆனால் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச பிறகு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த பிங்க் புக்கை வெளியிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கப்பவே இதை வெளியிட்டா railway திட்டங்களில் இவங்க பண்ணியிருக்கக்கூடிய இந்த மோசடி, இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டில் வந்து இவங்க பண்ணின போலியான வாக்குறுதிகள் அது எல்லாமே அம்பலப்பட்டுரும், இதுவும் பாராளுமன்றத்தில் விவாதமாக மாறும், கேள்விகள் கேட்பாங்க, இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதாகிரும் அப்படிங்கிறதுக்காகவே நடைமுறையை மாற்றி ரொம்ப தாமதமாக வெளியிட்டிருக்காங்க. அப்படி வெளியிட்ட இந்த பிங்க் புக்கில் வந்து இருக்கக்கூடிய பல்வேறு தரவுகள் வந்து அதிர்ச்சியை அளிக்குது. குறிப்பாக பல்வேறு railway திட்டங்களுக்கு இவங்க ஒதுக்கீடு பண்ணியிருக்கக்கூடிய பணத்தை பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் பெரிய அதிர்ச்சி. ஆயிரம் ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை இந்த ரூட்டில் நீங்கள் ஒரு முறை போயிட்டு வர்றதுக்கே ஆயிரம் ரூபாய் பத்தாது. ஆனால் இந்த திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை இந்த ரூட்டில் பாதை அமைக்கிறதுக்கு நம்ம நிதியமைச்சர் ஒதுக்கி இருக்கக்கூடிய பணம் அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரம் ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி சென்னை மகாபலிபுரம் கடலூர் இந்த மூணையும் இணைக்கக்கூடிய கடற்கரை வழியான ஒரு மார்க்கம் உருவாக்குறதுக்கும் இதே மாதிரி ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் ஆவடி இருங்காடுகோட்டை இதை இணைக்கக்கூடிய ஒரு வழித்தடத்தை உருவாக்குறதுக்கு இதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. இருபத்தஞ்சு கோடி ரூபாயிலேயே இதை எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆனால் இன்னைக்கு அந்த இடைக்கால பட்ஜெட்டில் ஒதுக்கீடு பண்ண அந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாயை கூட நிப்பாட்டிட்டு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. திண்டிவனம் நகரி இந்த தொடருக்கும் வந்து இதே மாதிரி ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி அவங்க railway பாதையை அமைக்க சொல்லியிருக்காங்க. அத்திப்பட்டு புத்தூர் இந்த இடையில உருவாக்கிறதுக்கு இருந்த புதிய railway பாதைக்கும் முன்னாடி இடைக்கால பட்ஜெட்டில் ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. இந்த முறை அதுக்கு தாராள மனசாக விரிவுபடுத்தி ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்படி பல திட்டங்களில் ஏற்கனவே ஒதுக்கீடு பண்ணின ஐம்பது கோடி, இருபத்தஞ்சு கோடி, நூறு கோடி இந்த மாதிரியான பணத்தை எல்லாத்தையும் இடைக்கால பட்ஜெட்டில் சொல்லிட்டு இன்னைக்கு இந்த பட்ஜெட்டுக்கு பிறகான அறிக்கையில் எல்லாமே ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி குறைச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப ரெண்டு வகையான வேலை திட்டங்கள் இந்த railway திட்டங்கள்ல நடக்குது. ஒன்று புதிய பாதைகளை உருவாக்குறது, இன்னொன்று இரட்டை வழித்தடங்களை உருவாக்குறது. ஏற்கனவே railway வழித்தடங்கள் இருக்க பகுதிகளில் இரட்டை வழித்தடங்களை உருவாக்குறது. இந்த ரெண்டுக்குமே தமிழ்நாட்டுக்கு கடந்த இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டதை விட பெருமளவுல நிதியை வந்து குறைச்சிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த இடைக்கால பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு இந்த புதிய வழித்தடங்களை உருவாக்குறதுக்கு நாங்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கோடி ரூபாயை ஒதுக்கீடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை வெறும் முந்நூற்றி ஒரு கோடி ரூபாயை குறைச்சிருக்காங்க. அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு மேலே இந்த இதில் வந்து பணத்தை மறைச்சிருக்காங்க. அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு தான் இந்த புதிய வழித்தடங்களுக்கு இவங்க சொன்ன இந்த நிதி அப்படின்னு தெள்ள தெளிவாகவே தெரியுது. அதே மாதிரி இரட்டை வழித்தடங்களை உருவாக்குறதுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி ரூபாயை அறிவிக்கிறதா அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இடைக்கால பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் மட்டும்தான் அதுக்கும் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக தமிழ்நாட்டில் புதிய ரயில் தடங்கள் எதுவுமே உருவாகிறதுக்கான வாய்ப்பே இல்லாததா இந்த பிங்க் புக்கில் வந்த தரவுகள் இருக்குது. குறிப்பாக புதிய வழித்தடங்களுக்கு இவங்க ஒதுக்கீடு சொன்னதா சொன்ன பணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நாமளே பார்த்தோம். கிட்டத்தட்ட நாலு திட்டங்களுக்கு மேலே வந்து இவங்க ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத ஒரு ஒதுக்கீடாகவே செஞ்சுருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாயில எப்படி புதிய வழித்தடங்களை தமிழ்நாட்டுக்கு உருவாக்குறது அப்படின்னு நமக்கு தெரியல. தமிழ்நாட்டுடைய உட்கட்டமைப்புக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய செலவு பண்ணுறாங்க ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு நம்ம ஊரில் பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய பாண்டே மாதிரியான பல பத்திரிகையாளர்கள் பல முறை பேசிக்கிட்டு இருக்க வீடியோக்களை நாம் பார்த்துருப்போம். இந்த தரவுகள் எல்லாமே தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பை எந்த வகையிலும் மேம்படுத்துறதுக்கான அடிப்படை கூட இல்லாமல் இருக்குது. பொது பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்ட tamil nadu railway திட்டத்திலையும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. ஆக தமிழ்நாட்டுக்கு புதிய ரயில் திட்டங்கள் எதையும் இந்த பட்ஜெட்டில் அவங்க அறிவிக்கலை. இதுக்கு முன்னாடி இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிச்சதுக்கும் நிதிகளை குறைச்சிருக்காங்க. ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு, வாக்குப்பதிவுக்கு பிறகு, தேர்தலுக்கு முன்னாடி இருந்த அதே tamil nadu தான், அதே இந்தியா தான், அதே ஆட்சியாளர்கள் தான், அதே nirmala sitharaman தான் நிதியமைச்சர். அன்னைக்கு வந்து அறிவித்த பணத்தை அப்படியே நிறுத்திட்டு இன்னைக்கு வந்து கைவிட்டிருக்காங்க அப்படின்னா தேர்தல் ஆதாயத்தை மட்டுமே மனசுல வச்சு இடைக்கால பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. அதை எப்படி தேர்தலில் பயன்படுத்துறது அப்படின்னு பிரச்சாரம் பண்றதுக்காகவே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அது தேர்தல் பட்ஜெட்டா இல்லை பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையா அப்படிங்கிற கேள்வி கூட நமக்கு வருது. அப்படியே தேர்தல் முடிஞ்ச பிறகு பாஜகவுக்கு வாக்களிக்காத தமிழ்நாட்டை, இந்தியாவில் அதிக நிதி பங்களிப்பு செய்யக்கூடிய, அதிக அளவில் வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை, இந்தியாவுடைய ஜிடிபியில் முக்கியமான பங்களிப்பு செய்யக்கூடிய தமிழ்நாட்டை இவங்களுக்கு வாக்களிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக railway திட்டங்கள்ல கூட புறக்கணிக்கிற வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. இந்த ஆயிரம் ரூபாய் சொன்ன இந்த நாலு திட்டங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் பல திட்டங்கள்ல இதே மாதிரி நிதியை குறைச்சிருக்காங்க. மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி வழியா அமைக்க இருந்த அந்த புதிய ரயில் பாதைக்கு இப்போ முன்னாடி நூறு கோடி ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க, இப்போ பதினெட்டு கோடி ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இப்போ மதுரையிலிருந்து நேரடியாக தூத்துக்குடிக்கு ட்ரெயின் போகணும் அப்படின்னா அது வந்து வாஞ்சிமணியாச்சி போய் அந்த வழியாக தான் வரும். நேரடியாக அந்த அருப்புக்கோட்டை பாதையில் ட்ரெயின் கிடையாது. ஆனால் தூத்துக்குடி வந்து ஒரு முக்கியமான துறைமுகமாக இருக்குது, ஒரு தொழில் பங்களிப்பில் ஒரு முக்கியமான நகரமாக இருக்குது. அப்போ அந்த நகரத்துக்கான ஒரு railway வழித்தடம் வேணும் மதுரையிலிருந்து அப்படிங்கிறது நீண்ட காலமாக மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வழித்தடத்துக்கு அவங்க வந்து அறிவிச்சுட்டு அந்த பணத்தை இப்போ பதினெட்டு கோடி ரூபான்னு குறைச்சிருக்காங்க அப்படின்னா தூத்துக்குடி மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஒரு தொழில் நகரத்தை, துறைமுகம் இருக்கக்கூடிய ஒரு உற்பத்தி நிறைந்த ஒரு நகரத்துக்கான வழித்தடத்தை நிறுத்துறது அப்படிங்கிறது இந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியிலேயே தடையை ஏற்படுத்துகிற நோக்கமே அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு கூட நாம் வந்து இதை புரிஞ்சுக்க முடியும். இதே மாதிரி திண்டிவனத்துலேருந்து நகரிக்கான ஒரு வழித்தடத்துக்கு வந்து முந்நூற்றம்பது கோடி ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை நூற்றி ஐம்பத்தி மூணு கோடியா அப்படியே பாதிக்கு பாதியாக குறைச்சிட்டாங்க. ஏற்கனவே இடைக்கால பட்ஜெட்டில் போடப்பட்டதுக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் வழித்தடத்தை உருவாக்குற செலவினங்களில் என்ன குறைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு நமக்கு தெரியலை. இவங்க வந்து ஆனால் பாதிக்கு பாதியாக குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஈரோடு இருந்து பழனிக்கு போகக்கூடிய அந்த railway வழித்தடத்துக்கு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ வெறும் ஆயிரம் ரூபாயாக குறைச்சிருக்காங்க. பழனி பழனி முருகன் கோவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவிலை மையமாக வச்சு கிட்டத்தட்ட பத்து வருஷமாகவே பாஜக பல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பல அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழனி கோவிலுக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த ஆட்சியில் கும்பாபிஷேகம் நடத்தினா அங்கே அறநிலையத்துறை அமைச்சர் போனார், தீட்டாயிருச்சு, இன்னொரு கும்பாபிஷேகம் நடத்தணும்லாம் இந்து முன்னணிக்காரங்களை வச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணதை கூட நம்ம பார்த்தோம். இதே மாதிரி பழனி பஞ்சாமிர்தம் குறித்து ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துறது, இப்படி பல வகையில் பழனி கோவில் அந்த கோவிலை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை வச்சு பக்தர்களுடைய பக்தியை திசை திருப்பி அரசியல் பண்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அதே பாஜக பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு railway வழித்தடத்தை உருவாக்கி கொடுக்கணும், பழனிக்கு மக்கள் ரொம்ப எளிமையாக ரயிலில் வந்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு வழித்தடத்துக்கு நீண்ட காலமாக பக்தர்கள்ட்ட இருக்கக்கூடிய கோரிக்கை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை ஈரோடு முதல் பழனிக்கான railway வழித்தடம். அந்த வழித்தடத்துக்கு ஒதுக்குன பணத்தை நூறு கோடி ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாவை குறைச்சிட்டு இவங்க வந்து பழனி கோவிலுக்கு பக்தர்களுடைய வசதி குறித்தெல்லாம் பாடம் எடுப்பாங்க, அரசியல் பண்ணுவாங்க. தெல்ல தெளிவாக பார்க்கதா இருந்தா ஈரோடுல இருந்து பழனிக்கு வரக்கூடிய அந்த பாதை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாதையிலிருந்து அதிகமான மக்கள் வந்து பழனிக்கு வருவாங்க. ஏற்கனவே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னிமலையை வச்சு கூட ஒரு அரசியலை பண்றதுக்கு பாஜக முயற்சி பண்ணுச்சு. இந்த முருகன் கோவில்களை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய பாஜக முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வசதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழித்தடத்துக்கு கூட நிதியை குறைச்சிருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு ஈரோட்டிலிருந்து பழனிக்கு railway வழித்தடம் அமைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா பழனி கோவிலும் பழனி கோவில் பக்தர்களும் இவங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கான மட்டும்தானே தவிர அவர்களின் மீது அக்கறையோ அவர்கள் கோவிலுக்கு வந்து சாமியை வணங்கிட்டு போகிறதுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கமோ இவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது இந்த திட்டத்திலிருந்தே நமக்கு தெல்ல தெளிவாகவே தெரிய வருது. இப்படி தமிழ்நாட்டை பொது பட்ஜெட்லையும் வந்துட்டு தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த railway திட்டங்கள்லையும் தமிழ்நாட்டை புறக்கணிச்சு இவங்க அரசியல் செய்வதற்காக மட்டுமே பட்ஜெட்டையும் திட்டங்களையும் அமுல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தரவுகளெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு தெல்ல தெளிவாகவே தெரியுது. இதுபோல பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.